ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அவார்ட்ஸ் விருதுகள் தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து ஸ்பெசிஃபிக்காக தமிழக விருதுகள் மட்டும் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து நேஷ்னல் லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் பார்க்கலாம். ஸோ முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா முகமது ஜுபைர். ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆல்ட் நியூஸ் அப்படிங்கிற இணையதளத்தோட இணை நிறுவனராக இருக்கார். இவருக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா எம்ஏ இணையதுல்லா. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான திருந்திய நெல் சாகுபடிக்கான நாராயணசாமி நாயுடு விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா சி பாலமுருகன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணுக்கானது தான் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விருது சி நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறன் விருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சி பாலமுருகன் பற்றி பார்த்தோம் அப்படின்னா அவர் சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் வந்து அவருடைய நிலங்களில் சிஆர் தௌசண்ட் நைன் அப்படிங்கிற நெல் ரகத்தை வந்து பயிரிட்டு ஹெக்டேருக்கு பதிமூணாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சு கிலோ வந்து நெல் உற்பத்தி பண்ணியிருக்காரு இந்த திருந்திய நெல் சாகுபடிக்கான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி. ஸோ அவருக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணுக்கான சி நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறன் விருது வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாமா பாமா என்கிற பாஸ்டினா சூசைராஜ் அவங்களுக்கு தான் வந்து இந்த விருது வழங்கியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் வந்து சமூக சீர்திருத்தம், மகளிர் மேம்பாடு, மத நல்லிணக்கம், கலை, அறிவியல், பண்பாடு இந்த மாதிரியான துறைகளில் தொண்டு செய்யக்கூடிய பெண்களுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தான் இந்த ஔவையார் விருது வந்து வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாமா அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய நாவல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கருக்கு, சங்கதி, வன்மம், மனுசி. இவங்களுடைய சிறுகதை தொகுப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா கிசும்புக்காரன், கொண்டாட்டம், ஒரு தாத்தாவும் எருமையும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மா அரங்கநாதன் இலக்கிய விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. பேராசிரியர் தே ஞானசுந்தரம், அப்புறம் எழுத்தாளர் குவே பாலசுப்ரமணியன். இவங்க ரெண்டு பேருக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மா அரங்கநாதன் இலக்கிய விருது முன்றில் இலக்கிய அமைப்பு சார்பில் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதல்வரின் சிறப்பு விருது யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயி பூரணம் அம்மாள். ஸோ ஏழு கோடி மதிப்பு இருக்கக்கூடிய அவங்களுடைய நிலத்தை அரசு பள்ளிக்கு நன்கொடையாக வழங்கினதுக்காக இந்த முதல்வரோட சிறப்பு விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் கொடுத்தாங்க. ஸோ குடியரசு தினத்தப்போ. இவங்க வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் வந்து எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணு பேருக்கு கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மீனவரான யாசர் அராஃபத்துக்கு, ஸ்ரீகுண்டம் வட்டாட்சியர் சிவகுமார், நெல்லை மாவட்டம் டேனியல் செல்வசிங். ஸோ இவங்க மூணு பேருக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த காவல் நிலையத்திற்கான முதல்வர் விருது எந்த காவல் நிலையத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை மாநகர எஸ்எஸ் காலனியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு தான். ஸோ மூணு காவல் நிலையங்கள் வந்து சே தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் முதலிடம் வந்து மதுரை மாநகர எஸ்எஸ் காலனி காவல் நிலையம், ரெண்டாவது இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் காவல் நிலையம், மூன்றாவது வந்து பாளையங்கோட்டை காவல் நிலையம். அடுத்ததாக காந்தியடிகள் காவலர் பதக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அது வந்து அஞ்சு பேருக்கு கொடுத்துருக்காங்க. கோ சசாங் ஷாய் சென்னையை சேர்ந்தவர், காமு முனியசாமி ஆவடி, காசி விஸ்வநாதன் சென்னை, ரங்கநாதன் ராணிப்பேட்டை, பாண்டியன் மதுரை மாவட்டம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தேவநேய பாவாணர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பா அருளி. ஸோ தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தான் இந்த விருதுகள் வந்து வழங்கப்படுது. ஸோ இது இந்த வருஷம் வந்து பா அருளி அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முனைவர் ரா மதிவாணனுக்கு தேவநேய பாவாணர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான வீரமாமுனிவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முனைவர் சா சச்சிதானந்தம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான நற்றமிழ் பாவலர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அரிமா பாமகன் அண்ட் கௌதமன் நீல்ராசு அப்படிங்கிறவங்களுக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தூய தமிழ் பற்றாளர் விருது எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஒரு அறிஞர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவராக அவர் இருக்கார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த விருது யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கவிஞர் களி பூங்குன்றனுக்கு கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான டாக்டர் அம்பேத்கர் விருது ஸோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த பி சண்முகம் அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எஸ் வி ராஜதுரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஐயன் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாலமுருகன் அடிமை சுவாமிகளுக்கு தான். ஸோ உலக திருக்குறள் மாநாடு மாநில அளவில் ரெண்டு முறை நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கட்டுரை, பேச்சு போட்டி இந்த மாதிரி நடத்தி மூணு லட்சம் வரைக்கும் பரிசு வழங்குறதுனால, தமிழுக்கு தொண்டு செய்கிறதுனால இந்த வருஷத்துக்கான ஐயன் திருவள்ளுவர் விருது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யாருக்கு வழங்கியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இரணியன் பொன்னுசாமிக்கு வழங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பத்தமடை பரமசிவம். ஸோ பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய முதன்மை தொண்டர். பதினெட்டு வயசுலேருந்து திராவிட இயக்கத்தில் ஈடுபட்டுட்டு வராரு. ஸோ அவருக்கு தான் இந்த வருஷத்துக்கான பேரறிஞர் அண்ணா விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உபயத்துல்லாவுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பெருந்தலைவர் காமராசர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உ பலராமன், காங்கிரஸ் கட்சியோட செய்தி தொடர்பாளர். அது மட்டும் இல்லாமல் இளங்கோ இலக்கிய மன்றம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவி அதோட தலைவராக செயல்பட்டுட்டு வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த பெருந்தலைவர் காமராசர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஈவி கே எஸ் இளங்கோவன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான மகாகவி பாரதியார் விருது யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கவிஞர் பழனி பாரதிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் ஈரா வெங்கடாச்சலபதிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கவிஞர் மா முத்தரசுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாலாஜா வல்லவனுக்கு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தமிழ் தென்றல் திருவிக்கா விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பேராசிரியர் எஸ் ஜெயசீல ஸ்டீஃபனுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வேல்சாமிக்கு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா முனைவர் ரா கருணாநிதி. ஸோ தமிழ் இலக்கணத்தை வந்து மாணவர்கள் எளிமையாக புரிஞ்சிக்கிற வகையில் பாடல்களை கொடுத்ததுனால இந்த விருது வந்து இந்த வருஷம் இவருக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கவிஞர் மு மேத்தாக்கு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நம்மாழ்வார் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூணு பேருக்கு. அதில் முதல் பரிசு யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோ சித்தர் அவங்களுக்கு தான். ரெண்டாவது பரிசு அப்படின்னு பார்த்தோம்னா கே வே பழனிசாமி. மூணாவது பரிசு அப்படின்னா கு எழிலனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மண்ணை மாசுபடுத்தாமல் வேளாண் பணிகளை செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த விருது வந்து வழங்கப்பட்டு வருது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட கழக தலைவர் கி வீரமணி அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவரான நல்ல கண்ணுக்கு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சுதந்திர தின விழா விருதுகள், இதில் தான் வந்து தகைசால் தமிழர் விருதும் வரும். அப்துல் கலாம் விருது அப்படின்னு பார்த்தோம்னா வசந்தா கந்தசாமி விஐடி பல்கலைக்கழகத்தோட கணித பேராசிரியராக இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. கல்பனா சாவ்லா விருது நா முத்தமிழ் செல்வி, முதன் முதல்ல எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறின தமிழ் பெண்மணி அப்படிங்கிறதுக்காக நா முத்தமிழ் செல்விக்கு கொடுத்துருந்தாங்க. முதல்வரோட நல்ல ஆளுமை விருது அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலை உணவு திட்டம் செயலியை வந்து அறிமுகப்படுத்தினதுக்காக தமிழ்நாடு மின் ஆளுமை முகமைக்கு வந்து விருது வழங்கப்பட்டிருந்தது. சிறந்த செயல்திறன் கொண்ட மாநகராட்சி எது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி மாநகராட்சிக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா முனைவர் கா ராமசாமி அவர்களுக்கு தான். ஸோ இவர் வந்து செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தோட முன்னாள் பொறுப்பு அலுவலராக இருந்திருக்காரு. அதாவது இந்த விருது ஒவ்வொரு வருஷமும் அந்த தொல்லியல், கல்வெட்டியியல், இலக்கியம், மொழியியல், அதுக்கப்புறம் படைப்பிலக்கியம், இலக்கிய திறனாய்வு இந்த மாதிரியான துறைகளில் சிறப்பான பங்களிப்பை கொடுக்குறவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த விருது வந்து வழங்கப்பட்டு வருது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான கலைஞர் எழுதுகோள் விருது சமூக மேம்பாட்டுக்காகவும் விளிம்பு நிலை மக்களோட மேம்பாட்டுக்காகவும் செயல்பட்டுட்டு வரக்கூடிய சிறந்த இதழியலாளர்களுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் கலைஞர் எழுதுகோள் விருது வந்து வழங்கப்படுது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கானது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மூத்த பத்திரிகையாளர் வி என் சாமி அவர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. தமிழ் இதழியல் துறை சார்பில் இந்த விருது வந்து வழங்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கானது தான் இப்போ கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த விருது யாருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஐ சண்முகநாதன் அவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கலைஞர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஓவியர் மணியம் செல்வன். ஸோ சிற்பி அறக்கட்டளை சார்பில் ஒவ்வொரு வருஷமும் இந்த விருது வந்து வழங்கப்படுது. அந்த வகையில் ஓவியர் மணியம் செல்வனுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கா நான்காம் ஆண்டுக்கான கலைஞர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கலைஞர் மு கருணாநிதி பொற்கிளி விருது யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எந்தெந்த பிரிவுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உரைநடை பிரிவில் ஆ சிவசுப்பிரமணியனுக்கும், கவிதை பிரிவில் உமா மகேஸ்வரிக்கும், நாவல் பிரிவில் தமிழ் மகனுக்கும், சிறுகதை பிரிவில் அழகிய பெரியவனுக்கும், நாடக பிரிவில் வேலு சரவணனுக்கும், மொழிபெயர்ப்பு பிரிவில் மயிலை பாலு அவங்களுக்கும் இந்த கலைஞர் கருணாநிதி பொற்கிளி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான மக்கள் சிந்தனை பேரவையின் பாரதி விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஈரா வெங்கடாச்சலபதி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களுக்கான ஆ முத்துலிங்கம் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சா தில்லை நாயகம். ஸோ விஜயா வாசகர் வட்டம் சார்பில் தான் இந்த ஒவ்வொரு வருஷமும் ஆ முத்துலிங்கம் விருது வந்து வழங்கப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சா தில்லை நாயகம் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்திய தொழில் நிறுவனங்களின் கூட்டமைப்பு சார்பில் வாழ்நாள் சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூத்த இதய அறுவை சிகிச்சை நிபுணரான ஜி பக்தவட்சலம் அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தேசிய நல்லாசிரியர் விருது எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழுபத்தி அஞ்சு ஆசிரியர்கள். தேசிய அளவில் எழுபத்தஞ்சு பேர், தமிழ்நாட்டிலேருந்து நாலு பேருக்கு வந்து தே தேசிய நல்லாசிரியர் விருது வந்து வழங்கினாங்க. யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்த டி காட்வின் வேதநாயகம் ராஜ்குமார், தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர் எஸ் மாலதி, கோவை மாவட்டத்தை சேர்ந்த முனைவர் எஸ் பிருந்தா, திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த உதவி அதிகாரி எஸ் சித்ரகுமார். ஸோ இவங்களுக்கு தான் வந்து தேசிய நல்லாசிரியர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கானதை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் தமிழக அரசு சார்பிலையும் மாநில நல்லாசிரியர் விருது வந்து வழங்கப்படும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முந்நூற்றி எண்பத்தி ஆறு ஆசிரியர்கள் வந்து மாநில நல்லாசிரியர் விருதுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. அடுத்ததாக பிரதமரின் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களுக்கான முறைப்படுத்தும் திட்டத்தில் சிறந்த செயல்திறனுக்கான விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எந்த மாநிலத்துக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு தான். ஸோ அமைப்பு சாரா உணவு பதப்படுத்தக்கூடிய குறு நிறுவனங்களை வலுப்படுத்தணும்னு சொல்லி தான் ஒரு திட்டம் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அதாவது பிரதமரின் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களுக்கான முறைப்படுத்தும் திட்டம் சொல்லி தான். ஸோ அது வந்து மத்திய அரசு அறுபது சதவீதம், மாநில அரசு வந்து நாற்பது சதவீத பங்களிப்பை வந்து பங்களிப்போடு இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க.
அதில் பார்த்தோம் அப்படின்னா தமிழகம் தான் அதில் முன்னிலையில் இருக்குது. ஸோ உணவு திருவிழா அப்போ தான் இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருந்தது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஐநாவின் முதலீட்டு ஊக்குவிப்பு விருது United Nations Promotion Award two thousand twenty three for excellence in investment promotion அப்படிங்கிறது எந்த ஏஜென்சிக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாடோட நோடல் ஏஜென்சி, அதாவது தமிழக அரசோட தொழில் வழிகாட்டி நிறுவனத்துக்கு தான் இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் சார் முதலீடுகளை அதிகரிக்கிறதுல இந்த நிறுவனம் ஆற்றிய சிறப்பான பணிக்காக இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நோயாளிகளோட பாதுகாப்பு சேவைக்கான ஷகு ஷால் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எந்த மாநிலத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு தான். சர்வதேச நோயாளிகள் பாதுகாப்பு தினம் செப்டம்பர் பதினேழு. ஸோ அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற அந்த விழாவில் தான் மத்திய அரசு சுகாதாரத்துறை சார்பில் இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதாவது நோயாளிகளோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த மேற்கொண்ட முயற்சிகளுக்காக தமிழக அரசுக்கு வந்து இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் வந்து நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவலில் என்னென்ன அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.